வர யாரும் பசியில வாடக்கூடாது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்த்து பார்த்து கவனித்த தவெக நிர்வாகிகள். சிறிய வேன் முழுக்க சாப்பாடு மற்றும் தண்ணீர், உதவிக்கு அவசர ஆம்புலன்ஸ். கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமா இறந்து போனாங்க. அவங்களோட ஃபேமிலிஸ விஜய் சார் நேர்ல மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா சில பல காரணங்கள்னால கரூருக்கு போக முடியல. சோ அவங்க எல்லாரையுமே இப்ப சென்னைக்கு கூட்டிட்டு வராங்க. அதுல சில ஃபேமிலிஸால கலந்துக்க முடியல. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கார்ல போய் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஆம்னி பேருந்து மூலியமா சென்னைக்கு கூட்டிட்டு வராங்க. வர குடும்பங்கள் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு குட்டி வேன் முழுக்க சாப்பாடு கொண்டு வரப்பட்டிருக்கு. கூடவே ஸ்நாக்ஸ், தண்ணி பாட்டில் அப்படின்னு எல்லாமே பர்ஃபெக்டா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவசர உதவிக்கு ஆம்புலன்ஸும் ஒண்ணு வர வைக்கப்பட்டிருக்கு. ஆம்னி பேருந்துகள்ல அவங்கள ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு விஷயமும் தவெக நிர்வாகிகள் பார்த்து பார்த்து செய்யறாங்க. இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவி.